ஃப்ரெண்ட்ஸ், நான் முருகனை பார்க்க போகிறேன், வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன். பாருங்க, இதான் கோயில், இதான் தெப்பக்குளம் பாருங்க, என் பின்னாடி இருக்கு பாருங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
தெப்பக்குளத்துக்கிட்ட பிள்ளையார் இருக்கார். பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு போகலான்ட்டு போனோமா, தெப்பக்குளத்தில் போய் காலை அலம்பிட்டு அப்படியே தலையில் தண்ணி தெளிச்சிட்டு பிள்ளையாரை தரிசிக்கலான்னு மேலே வந்தாச்சு. பிள்ளையாரை கும்பிட்டுட்டு விபூதி இட்டுட்டு நம்ம முருகனை பார்க்க போகலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இருக்கிற கந்தசாமியை தான் பார்க்க போகிறோம். பாருங்களேன், கோபுரம், அதில் இருக்கிற வேலு பார்த்தாலே ஒரு தனி சந்தோஷம் வருதுங்க. கோயில் உள்ளார போகலான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போனோமா, உள்ளே போனோடனேயே கொடிமரங்க. கொடிமரத்தை சுற்றி வேலி அமைச்சிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது கொடிமரம். இந்த கொடிமரத்தை சுற்றி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் போடுவாங்களாம். வெற்றிலை தீபம் போட்டால் வெற்றி கிடைக்குங்கிறது உண்மை அப்படிங்கிறது இந்த கோயிலில் வந்து நடந்துட்டு வருதுங்க. ஆமாங்க, இங்கே இருக்கிறவங்களெல்லாம் கேட்டால் இந்த சாமி ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி, நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது அப்படியே நடக்குது அப்படிங்கிறாங்க. கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலவருக்கு அபிஷேகம் நடக்காதாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா ஆறு வாரம் ஒம்பது வாரம்னு கணக்கு பண்ணி நீங்கள் வாங்க. வந்து வெற்றிலை தீபம் செவ்வாய் குறையில் போட்டுட்டு வேண்டிட்டு போனீங்கன்னா நீங்கள் எத்தனை வாரம் வேண்டுறீங்களோ அது அதுக்குள்ளாரையே அந்த வேண்டுதல் நிறைவேறிடுதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உற்சவமூர்த்தியை பார்க்கலாம். இங்கே வந்து உற்சவமூர்த்திக்கு தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும்போது அந்த மூலையில் இருக்காங்க. இங்கே வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு விபூதி பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்தோன்னா இந்த பக்கம் சிவன் சன்னதி இருக்குங்க. ஆமாங்க, இந்த பக்கம் சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா கோபுரம் ரொம்பவே அழகாக வேறு இருக்கும். அது ப பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சிவன் சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்ட்டு உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விபூதி பிரசாதம் வாங்கிக்கிட்டு அப்படியே அந்த சன்னதியை சுற்றி வர வேண்டியது தான். உண்மையிலேயே நம்ம இந்த கோயிலுக்கு வந்தோன்னா மனசில் ஒரு தனி சந்தோஷம், அமைதி, ஒரு நல்ல வைப்ரேஷன்லாம் கிடைக்குதுங்க. நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், திரும்ப திரும்ப இந்த கோயிலுக்கு வரணுங்கிற எண்ணம் உங்களுக்கு தானாகவே வருங்க. இந்த பக்கம் பாருங்கள், கோபுரம் வேலு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸ்தல விருட்சம்னு பார்த்தீங்கன்னா வன்னி மரம் தான். ரொம்ப பழமை வாய்ந்தது, பார்த்தாலே தெரியுதுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் போகலான்னு சொல்லிட்டு வந்து கோபுரத்தையும் பார்த்துட்டு திரும்பினா நம்ம பிரசாத கடை இருந்தது. சரி ஓகே, பிரசாதம் வாங்கி சாப்பிட்லாமேன்னு போய் கேட்டால் புளி சாதம் சக்கரை பொங்கல் இருக்குன்னாங்க. ரெண்டுத்துலேயும் ஒன்று ஒன்று கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து ஓப்பன் பண்ணால் சக்கரை பொங்கல் சுட்ட சுட்ட சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட் பண்ணால் செம்ம அருமையாக இருந்தது. சாப்பிட்டுட்டு கோபுரத்தை மறுபடியும் தரிசனம் பண்ணிவிட்டு தரிசனம் முடித்து வெளியில் வந்தால் கொடிமரத்துக்கு கீழே நமஸ்காரம் பண்ணிக்கலாம்னு சொல்லி வந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்படி நமஸ்காரம் பண்ணணும்னு கல்வெட்டு இருந்தது, ஆண்கள் எப்படி நமஸ்காரம் பண்ணணும்னு கல்வெட்டு இருந்தது. நான் நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஏந்திரிச்சிட்டேங்க. அப்புறம் என் கணவரும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஏஞ்சார். எங்களோட லக்கு பாருங்களேன், அங்கே ஒரு கோமாதா பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. அப்படியே வந்து என்னோடய கணவர் வந்து கோமாதாவை தொட்டு வணங்கிட்டு கேமராவை என்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க. அடுத்து நானும் கோமாதாவை தொட்டு வணங்கிட்டு சரி ஓகே கிளம்பலான்னு சொல்லி வெளியில் வந்துட்டோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கோயிலுக்கு வரணுன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற திருப்போரூரில் இருக்கிற கந்தசாமியை வந்து வேண்டிக்கோங்க. எத்தனை வாரம் வர்றீங்கன்னு சொல்லி வேண்டிட்டிங்கன்னா அத்தனை வாரத்தில் உங்களுக்கு நடந்துருது. Okay friends, bye.